முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி ஆறு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. உயர் ஞானம் உலகோர்க்கு தந்தருள உலகத்தில் ஆறுமுகன் என் அவதாரமாகவே தயவே வடிவாக வந்த மாதவசியே தர்மனே ஆறுமுக அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. ஆசியதும் சோபகிருது கலைத்திங்கள் அரங்கன் உமக்கு சக்தி கூட உரைப்பேன். வாசி வென்ற ஞானியர் படையெல்லாம் வலம் வந்து உன் தடத்தை அலங்கரித்து வர வருகவே ஆறுமுகன் யான் நீ வசிக்கும் அறையில் ஆற்றல் பட மகா சக்தியாக சூட்சுமமாக இருந்து வருகின்றேன். வருகவே அரங்கன் நீ வழங்குகின்ற தர்மத்தின் மூலம் வையகம் எங்கும் தர்ம சக்தியாக நிரம்பி இனிதே பெருமை மிக்க அரங்கன் உன் தர்மசாலைகளை பேராற்றல் மிக்க கிளைகளை எல்லாம் ஞான சக்தி கொண்டு இனிதே ஞானவான்களை ஆங்காங்கே உருவாக்கி ஞானி உன் அவதாரமான உலக மாற்றம் சடுதி நிகழ அருள் புரிகின்றேன். புரியவே அகிலத்தில் ஜீவதயவு கொண்ட பெருங்கூட்டங்கள் உருவாகி இனிதே துரித்தகதி உலக மாற்றம் தேசிகன் உன் ஆசியோடும் தெரிவிப்பேன். தண்டாயுதன் யான் வெளிப்பட இனிதே உலகத்தில் அற்புதம் நடக்கக்கூடும். ஆற்றல் பட அரங்கனை நாடி உலகோர் அனுகூலம் பெற தேடி வந்தால் போதும். போதுமப்பா, உலக மாற்றம் சடுதி காணும். புண்ணியவான்கள் நிறைந்த ஞான பூமியாக பூதளமெங்கிலும் ஞான ஆட்சியும் புகழ்மிக்க ஞான சித்தர் காலமுமாக கனிய நேரும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.